Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இதை சப்பாத்தி, வெஜ் புலாவ், தோசை கூடலாம் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேன் வச்சு பேன் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பட்டர் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் கூடவே ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு எப்போவுமே வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து அந்த பட்டர்லேயே நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பட்டர்லேயுமே சால்ட் இருக்கும். ஸோ நீங்கள் அப்பப்போ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா கிரேவிக்கு தேவையான அளவுக்கு அந்த சால்ட் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் கிரேவிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மெத்தடில் ஒரு வாட்டி பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டெல்லாம் போட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போது நம்ம இந்த கிரேவி கூட முந்திரி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 ஹவர் முன்னாடியே முந்திரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவியும் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்திரியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க, திப்பி இல்லாமல். நீங்கள் இந்த ஸ்டேஜில் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா ஒரு லைட்டாக 2 கொதி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பன்னீர் செய்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணி கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கிரேவியோடு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கனாலே போதும், நல்லா சாஃப்டாகிடும் பன்னீர். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு மாதிரி இனிப்போட. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி எடுத்து கையிலேயே வச்சு நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு பன்னீர் பட்டர் மசாலா மேலே நல்லா தூவி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலவே கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.